வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி ராசி பலன்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு வர்றோம். அதே போல் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் பயன்பெற்ற மாதிரி அவங்களையும் பயன்பெற செய்யுங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய ராசி பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்ம ராசியாக இருக்கீங்க, ஒரு விருச்சக லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா சிம்ம ராசி பலன்களையும் பாருங்கள். அதே போல் விருச்சக ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு பலன்களும் கிடைக்கக்கூடுங்க. அப்போது இந்த இரண்டு பலன்களையும், இந்த இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. சிம்ம ராசியாக இருந்து சிம்ம ராசியோட பலன்களை மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்தீங்கன்னா விருச்சக லக்கணத்தோட பலன்களை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இந்த சிம்ம ராசியோட பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும், இன்னொரு விஷயங்கள் நடக்காது. அதாவது விருச்சக ராசியோட பலன்களை நீங்கள் சேர்த்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் ஒரு 50%, சிம்ம ராசியோட பலன்கள் ஒரு 50%. அப்போ இரண்டும் சேர்ந்து 50 50 பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு முழுவதும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த இரண்டு பலன்களையும் பாருங்கள். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய உடலை இயக்கிறது எது? உயிர். அப்போ இந்த உடலும் உயிரும் சேர்ந்து செயல்படும் பொழுது தான் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அப்போ உடல் தனியாக உயிர் தனியாக இருந்துச்சுன்னா அது எப்படி வேலை செய்யாமல் இருக்கும்? அப்போ லக்கணமும் ராசியும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு முழு வேலைகளும் ஒரு செயல்பாடுகளும் செய்யக்கூடுங்க. அப்போ இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு முழு பலன்களும் கிடைக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நாங்கள் பாதகமான விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாதகமான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. அதுதான் வந்து இந்த ராசி பலன்களுடைய நோக்கமே. நாங்கள் சொல்கிற சில விஷயங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. அதே போல் தான் ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் சொல்கிற விஷயங்களில் கவனமுடன் இருந்தாலே போதும், எச்சரிக்கையுடன் இருந்தாலும் போதும். நீங்கள் எதுலேயுமே தெளிவான ஒரு முடிவோடு இருக்கும்போது எல்லா விதத்திலையுமே நீங்கள் ஏற்றங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அப்போ ராசி பலன்கள், லக்கண பலன்கள் இரண்டையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேறதுக்கு உண்டான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்ப்போமுங்க. அப்போ இந்த மார்ச் மாதம் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்த்தோம்னா மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குங்க. அதே போல் கன்னிராசியில் கேது பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குது. துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பயணம் செய்கிறாருங்க. அதான் இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே வருவாங்க.
மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய பயணம் இருக்குது. கும்பத்தில் சனி சூரியன் புதன் பகவானுடைய பயணமும், மீனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. இப்போ கிரக மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. அப்போ மார்ச் மாதத்தில் 4 கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழப்போகுது. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 2/3/2024 அன்று பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனராசியில் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 8/3/2024 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சென்று அதிலிருந்து பயணம் செய்வாருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று அந்த கிழமைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்திலிருந்து கும்பத்தில் சென்று இந்த செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்று கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து மீனத்தில் போய் உட்கார்ந்து மீனராசியிலிருந்து பயணம் செய்வாருங்க. இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றங்களுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பாதகமான பலன்களா இல்லை சாதகமான பலன்களா அப்படின்றத நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான பலன்களை நம்ம முழுவதுமாக இப்போ பார்ப்போம்ங்க. அன்பும் சாந்தமும் அமைதியான ஒரு தோற்றமும் கொண்டவர்கள் தான் இந்த கும்ப ராசி கும்ப லக்கண அன்பர்களுங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில சூரியன் சனி சஞ்சரிப்பதால் எதிலையுமே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. அதனால் வருகின்ற நாட்கள்லாம் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. உங்களுடைய ராசிக்கு 2ல் ராகு சஞ்சரிப்பதாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நேரமாக இருக்குங்க. அதனால் கவனமுடன் இருப்பது நல்லது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்குங்க. அப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளை முற்றிலுமே மாற்றி விடுவாருங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள் அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லைன்னே சொல்லணுங்க. அந்த அளவுக்கு இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளையும் உங்களுடைய செயல்பாடுகளையுமே மாற்றி விடுவாங்க. உங்களுடைய எண்ணங்களையே பற்றி இந்த மாதத்தில் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 1, 2 சூரியனும் 1 சனி 12, 1 செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களுடைய முன்கோபத்தை எல்லாம் இந்த காலகட்டங்களில் குறைத்து கொண்டு எதிலுமே பொறுமையோடு செயல்படுவது நல்லதுங்க. அப்போ வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் எல்லாமே ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சற்று கவனமுடன் இருப்பது உங்களுக்கு உத்தமமான ஒரு பலன்களை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட வரவேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் தக்க நேரத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை எல்லாம் தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் செலுத்துவது பார்த்தீங்கன்னா இந்த கவனம் செலுத்துவதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகளும் ஏற்படக்கூடுங்க இந்த காலகட்டங்களில். இப்போ உங்களுடைய ராசி அதிபதி சனி பார்த்தீங்கன்னா சென்ம ராசியில் சஞ்சாரம் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது மிக நல்லதுங்க. ஒவ்வொரு காரியத்திலுமே இந்த காலகட்டங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்குங்க. மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும்ங்க.
எதிர்பாராத வீண் செலவுகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் சமாளிக்க மருத்துவ காப்பீடுகள்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் வீட்டில் வயது மூத்தவர்கள் இருந்துச்சுன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. வீண் செலவுகள்லாம் ஏற்பட காண்பீங்க. அதனால் மன தைரியத்துடன் செயல்பட்டால்தான் இந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் சமாளிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் இல்லைங்க. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கொஞ்சம் வீண் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இடையூறுகள் ஏற்படும், தடைபடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குதுங்க. அப்போ தேவையில்லாத இடையூறுகள் எல்லாம் ஏற்படலாம் இந்த காலகட்டங்களில். அப்போ உழைப்புக்கான பலன்களை அடைய தேவையில்லாத தடை தாமதங்கள்லாம் ஏற்படுதும். நெருக்கடிகளை சமாளிக்க கொஞ்சம் உங்களுக்கு தைரியத்தோடும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட வேண்டுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ ராகு 2லும் கேது 8லும் சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பீங்க. அது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். நீங்கள் வெளிப்படையாக மற்றவர்கள் நலம் கருதி நீங்கள் பேசினீங்கன்னா அதனை கூட பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு உங்கள் மீதே பார்த்தீங்கன்னா வீண் வாக்குவாதங்கள்லாம் செய்வாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் நெருங்கியவரிடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. அதனால் பேச்சை எல்லாம் குறைத்து கொள்ளுங்க. உங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலுமே விட்டு கொடுத்து செல்லுங்க. நிதானத்தை கடைபிடிங்க, பொறுமையை இழக்காதீங்க. பேச்சில் நிதானம், பொறுமை இதெல்லாம் அவசியமாக தேவைப்படுதுங்க இந்த மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் 3ல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்ளுங்க. எதிலுமே சிக்கனத்தோடு இருங்க, நல்லது. முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதனால பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான விஷயங்களில் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பது தற்போதைக்கு அவ்வளவு நல்லதல்லைங்க. அப்போ அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை எல்லாம் தற்காலிகமாக நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தால் கூட அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தவிர்த்துருங்க. முடிந்தவரை கடன் வாங்குவதை இந்த காலகட்டங்களில் தவிர்க்க வேண்டுங்க. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு நிலைகள்லாம் இருந்துச்சுன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் கூட முடிந்தவரை உங்களுடைய பெயர்களில் வாங்காதீங்க, குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்ளுங்க. எதிலுமே சிக்கனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. இப்போ உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்குமானா உங்களுடைய தேவைகளையே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய முடியாத அளவுக்கு சில தடை தாமதங்கள்லாம் ஏற்பட காண்பீங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் உடல் ஆரோக்கியம் மிக அற்புதமாக இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வருமா இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குங்க. அதனால் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்புக்கான பலனை அடைய தேவையில்லாத இடையூறுகள் தாமதங்கள் எல்லாம் ஏற்படக்கூடுங்க. அதனால் கவனமுடன் இருங்க. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் கூட மறைமுக எதிர்ப்புகள் காரணமாக உங்களுக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய லாபங்கள் கூட தடைபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தற்போதைக்கு சற்று பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா விரைவில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட காண்பீங்க. வேலைக்கு செல்பவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதுதான் இந்த காலகட்டங்கள் நன்மைகளை ஏற்படுத்தும். உங்களுடன் வேலை செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பழி சொற்களை எல்லாம், வீண் பழி சொற்களை எல்லாம் சொல்லுவாங்க. அதனால் கண்ணும் கருத்துமாக நீங்கள் உங்களுடைய வேலைகளில் இருங்க. பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியுங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டு படிப்பில் நல்ல கவனம் செலுத்தினாங்கன்னா அடைய வேண்டிய இலக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் அடையலாமுங்க. அப்போ படிப்பில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அவிட்டம் 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகமாக காணப்படுங்க. அப்போ சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படலாம். கவனமுடன் இருந்து கொள்ளுங்க. இப்போ உங்களுடைய குழந்தைகள் மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேலே நீங்கள் ஆத்திரப்பட வேண்டாமுங்க. உத்தியோகத்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லதுங்க. இப்போ வேலைப்பளு சற்று அதிகமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுதுங்க. அப்போ கருத்துக்களை பரிமாறும் முன்பு பார்த்தீங்கன்னா பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு அவசியமாக இருக்குங்க. அதனால் இந்த பொறுமையும் நிதானத்தை உணர்ந்து நீங்கள் செயல்படுவது நல்லது. திருமணம் ஆகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு திருமணம் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அப்போ புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு யோசனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஈடேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் விரும்பியது நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வரலாம். அதனால் உங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்க. தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதனால் யோகா, ஆன்மீக பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவது, நடைபயிற்சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முருக வழிபாடு மேற்கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தில் 24/3/2024 பகல் 2:20 மணி முதல் 27/3/2024 அதிகாலை 2:56 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையும் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.